இன்றைக்கி மன அழுத்தத்தில் டீனேஜில் இருக்க பசங்க ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதை நிறைய பேரண்ட்ஸ் கவனிக்கிறதே இல்லை. அவங்களுக்கு டீனேஜில் இருக்கக்கூடிய மன அழுத்தத்துக்கு முதல் முக்கிய காரணம் படிப்பு தான். காலை நாலு மணிக்கு எழுப்பிடுறது. இந்த டென்த்து படிக்கிற பசங்களை, டுவெல்த்து படிக்கிற பசங்களாம் காலைல நாலு மணிக்கு எழுந்திரிச்சு வச்சுட்டு அப்போ ஸ்டார்ட் பண்ணுறது. நாலு மணிக்கு இந்த கிளாஸு, அஞ்சு மணிக்கு அந்த கிளாஸு, ஏழு மணிக்கு அந்த கிளாஸு, அப்புறம் ஸ்கூலுக்கு ஓடணும், திரும்ப சாயந்தரம் வீட்டுக்கு வந்தால் எப்படி படிக்கணும் எப்படி படிக்கணும், ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ் ஃபுல்லாக அந்த பசங்களை மன அழுத்தத்துக்கு ஆளாக்கி ஆளாக்கி அவங்க படிப்புனா ஏதோ பெரிய சுமையாக மாற்றி ரொம்ப சோர்வடைஞ்சு போயிடுறாங்க. ஏன் நான் இத்தனை மார்க் வாங்கினேன், என் பையன் நீ இதை விட அதிகமாக வாங்கணும், நான் டாக்டராக இருக்கேன் நீனும் டாக்டராக தான் வரணும், நான் கலெக்டராக இருக்கேன் நீனும் கலெக்டராக தான் வரணும், இந்த மாதிரி குழந்தைகள் மேலே திணிக்கிறாங்க பேரண்ட்ஸ். திணிச்சு திணிச்சு அந்த குழந்தைங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாயிடுறாங்க. ஒரு காலகட்டம் வரும்போது படிப்பை விட்டே ஓடணும் அப்படிங்கிற நிலை அந்த குழந்தைகளுக்கு வந்துடுது. ரெண்டாவது காரணம், இந்த ஸ்கூலில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கும் பார்த்தீங்களா, ஃப்ரெண்ட்ஸ் கூட உண்டாக சண்டைகள், ஏதாவது விரிசல் உண்டாகலாம், லவ் உண்டாகலாம், அதனால ஒரு விரிசல் உண்டாகலாம், இதனால அந்த குழந்தைகள் பாதிக்கப்படுது. மூணாவது காரணம் பேரண்ட்ஸ். பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்குள்ள சண்டை போடுறாங்கன்னா அதை பார்த்து இந்த குழந்தைகள் பாதிக்கப்படும். இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இந்த குழந்தைகளுக்கு உண்டாகுது. இந்த மாதிரி குழந்தைகள் ஒரு காலகட்டத்தை என்ன செய்யும் அப்படின்னாக்கா போதைப் பொருளுக்கு ஆளாக ஆரம்பிச்சிடும். ஸ்ட்ரெஸ் அதிகமாகி போதைப் பொருளுக்கு ஆளாகிறது, தனிமை விரும்புறது, பெற்றவங்கள்ட்ட அடிக்கடி சண்டை போடுறது, மூர்க்கத்தனமாக நடக்கிறது, இந்த மாதிரி நிறைய கோவப்படுறது, இல்லைடா பசிக்காமல் இருக்கிறது, இல்லைன்னா நிறைய சாப்பிட்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிக்கும் இந்த குழந்தைகள் பண்ணுங்க. இந்த மாதிரி குழந்தைகள் இருந்துச்சுன்னா நீ கண்டிப்பாக கவுன்சிலிங் எடுக்கணும். அந்த குழந்தைகளுக்கு உரிய கவுன்சிலிங் எடுத்து அந்த பாதையிலேருந்து இந்த குழந்தைகளை வெளியே கொண்டு வரணும். இல்லைன்னா அந்த குழந்தைகள் போதைப் பொருள் இந்த மாதிரி தப்பான பழக்கத்துக்கு போய் நாளைக்கு அவன் படித்து பெரிய ஆளாக தான் வரலையோ, ஜெயிலுக்கு போகக்கூடிய நிலைமை கூட, இல்லைடா சமூகத்தை புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை கூட அந்த குழந்தைகள் ஆளாகிறாங்க. ஸோ இந்த மாதிரி குழந்தைகளை உரிய கவுன்சிலிங் எடுத்து நல்ல பாதை கொண்டு வர வேண்டியது பெற்றவங்களுடைய கடமை.